அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து இறைவன் ஈசனை தேடி என்ற ஒரு ஆன்மீக தொடர் மூலமாக புதிய புதிய பல அதிசயங்கள், பல மர்மங்கள், பல ஆன்மீக பயன்கள் உள்ள ஆலயங்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் காணப்போகும் ஆலயம் கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் தென்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அழகு சித்தர் ஆலயம். இந்த ஆலயம் குழந்தை பாக்கியம், தோஷம், திருமண தடைகள், வீடு மனை பாக்கியம், தீராத நோய் போன்றவற்றிற்கு பலன் அளிக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூரணி அம்பாள், அழகு முத்தை ஐயனார், பொற்கலை அம்பாள், மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் சிவ ஆலயம் உள்ளது. நவகிரகம், அன்னதான மடம் ஆகியவை உள்ளன. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு தீராத நோயாக இருக்கட்டும், இல்லை திருமண தடையாக இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பொம்மைகள் செஞ்சு வச்சு வேண்டிக்கிட்டோம்னா, பொம்மைகள் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா, அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு, ஒரு குழந்தை இல்லாம குழந்தை பிறந்த பிறகு, திருமணம் தடைகள் உள்ளவங்களுக்கு திருமணம் ஆன பிறகு, அதுக்கு வந்து குறைபாடோட குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, வீடு வந்து ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க, முடியாமல் இருக்கும், தடைகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து தடை ஏற்பட்டு நீங்கி ஒரு 48 நாள் ஒரு மண்டலத்தில் இந்த குறைகள் வந்து வேண்டிட்டு போன பிறகு ஆகுது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொம்மையால் செஞ்சு வேண்டுதல் முடிஞ்ச உடனே நிறைவேறின உடனே அது பொம்மைகளை செஞ்சு இங்கே வைக்கிறாங்க அந்த ஆலயத்தில். இந்த ஆலயத்தில் வைக்கும்போது லட்சக்கணக்கான வந்து இங்கே பொம்மைகள் இருக்குது, பார்க்கலாம் நீங்கள். அந்த பொம்மைகள்லாம் வேண்டுதல் நிறைவேறி முடிஞ்சவங்க வந்து திருப்பி வந்து பண்ணுறது தான் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த ஆலயத்தில் சிறப்பு பார்த்தீங்கன்னா நிறைய குதிரைகள் இருக்குது. அதில் ஒரு குதிரை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மண்ணால் செய்யப்பட்ட குதிரை ஒன்று இருக்குது. அந்த மண்ணால் செய்யப்பட்ட குதிரைனா மண்ணால் அங்கேயே செஞ்சு அங்கேயே வந்து சுட்டு நேச்சராக வந்து வச்சுருக்கிறாங்க. அது இந்த ஆலயத்தோட மிகப்பெரிய சிறப்பான ஒன்றாகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை பார்க்க போகிறதுக்கு கடலூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்துலையும், பாண்டிச்சேரியிலேருந்து போனீங்கன்னா பாண்டி டு ஏம்பலம் போயிட்டீங்கன்னா ஏம்பலத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த தென்பாக்கங்கிற ஊர் இருக்குது. இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குழந்தை இல்லாதவங்க, அது பிறகு வந்து தடைகள் உள்ளவங்க, திருமண தடைகள் இவங்களுக்கெல்லாம் நிறைய சிறப்பாக இருக்குது. நீங்கள் போய் இந்த ஆலயத்தை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். இந்த ஆலயத்தோடைய தொடர்புடைய வீடியோ ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கோம். இரண்டாவது வீடியோ போகிறோம். நன்றி, வணக்கம். இந்த ஆலயத்தை பற்றி நம்ம ஆலயோட சிறப்பு இது என்னங்கிறது இந்த ஆலய நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கு ஐயா பூசாரி ஐயா வந்து எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்காங்க. அதை இந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணியிருக்கோம். நம்மளோட சிறப்பாக அந்த ஆலயத்தை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆலயம் என்ன சிறப்பு, இந்த சித்தர் எப்படி வந்தார், இந்த கோயில் எப்படி உருவானது, இதோடைய வந்து என்னென்ன மகிமைகள் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத ஐயா கூறுவாங்க. அதை நீங்கள் கேட்டு அதன்படி நடக்கும். நன்றி.
மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயம். இது சாதாரண கிராம கோயில், அதாவது ஐநா கோயில் சொல்லுவாங்க. ஒரு கால பூஜை. இது வந்து ஒரு காடு, இங்கே யாரும் இங்கே வந்து போனதில்லை. உள்ளே ஆள் வர முடியாது. ஒத்தடி பாதையால் வந்து பூசாரி வந்து விளக்கேற்றிட்டு ஒரு கால பூஜை விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க, தண்ணி ஊற்றி விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிறார் அழகர் சித்தர்.
இவர் வந்து பூசாரி எதிர்க்கு நடந்து வந்தார். ஐயா சாமி பெரியவங்களே, இங்கே தங்கறதுக்கு இடம் இல்லை, ஊர் இருக்க இடமா போய் தங்கிடுங்க, இங்கெல்லாம் தங்க முடியாது சொல்லிட்டு பூசாரி சொல்லிட்டு போயிட்டார். அழகு சித்தர் வந்தார். இவர் அழகு சித்தர்னு தெரியாது. இவர் வந்து இந்த இடத்த பார்த்த உடனே ரொம்ப அவருக்கு மனம் பிடிச்சி போச்சு. ஐநா கோயில் ஆலமரம், பெரிய ஆலமரம் எல்லாமே இப்போ தானா புயலில் ஊந்து போச்சு. ஆலமரம் இருந்த இடம் அது பூரா. அது அடையாளத்துக்காக ஒரு ஆலம் விழுது ஒன்று இருக்கும் இப்போதைக்கு. அவர் ரொம்ப காலமாக ஐயனாரை நோக்கி தவம் இருந்தார். இது சின்ன ஒரு கிணறு, 20 அடி கிணறு. ஐநா கோயில் ஏற்ற மாதிரி 40 அடி கிணறு ஒன்று, 30 அடி கிணறு ஒன்று, 3 கிணறு இந்த ஏரியாவில் இருந்தது. எல்லாம் மறையப்பட்டது. இவர் முக்தி பெறும் நாள் ரொம்ப நாள். இவருக்கு பார்த்தவருக்கே பூசாரிக்கு 60-70 வயசாகி போச்சு. அவர் ஒரு காலம் தண்ணி ஊற்றிட்டு போகும்போது இவரை பார்க்கும்போது எப்படி பார்த்தாரோ அதே வயசான தோட்டத்தில் அதே பார்த்த மாதிரியே இருந்தார் பகவான். அவர் போய் ஊரில் போய் அந்த பெரியவரை நான் பார்த்தேன், ஒரு 60-70 வருஷம் போய் பார்த்தேன். அவர் மேலே சருவெல்லாம் படுத்துருந்தது. வாங்கன்னுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்தார். எல்லாரும் வந்தாங்க. மக்கள் எல்லாரும் வந்து, ஐயா நீங்கள் யாரு, எங்கேருந்து வந்தீங்க, உங்கள் பேர் என்ன எல்லாம் கேட்டாங்க. அவர் யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல, உனக்கு என்ன வேணும் என்றுதான் கேட்டார். அப்போ படிப்புலாம் இல்லை, ஆடு மாடு விவசாயம் இதான், ஆடு மாடுலாம் அடிக்கடி சாவுது, விவசாயம் சரியில்லை. இந்த ஆலயத்தை 3 முறை தரிசனம் செய்தால் இங்கே வந்து இந்த விபூதி எடுத்தும் போய் இந்த தண்ணியை தெளிச்சா பயிர் பச்சையெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கும் வருஷமும் பொங்கல் நிகழ்ச்சி நடந்த உடனே மழை காலையில் கரிநாள் எல்லா குடும்பத்தாரும் இங்கே வந்து ஜலத்தை எடுத்துகிட்டு வந்து படைச்சி எடுத்துன்னு போய் வயலில் தெளிக்கிறது பழக்கம் இன்னைக்கு நடக்குது. அவர் சூளை போடுறாரு, அவர் வந்தாருன்னா தண்ணியை வச்சு படைச்சி எடுத்துன்னு போய் சூளையை மூடுவாங்க. விவசாயம் விர விடுறாங்க, அங்கே வந்து தண்ணி எடுத்துன்னு வந்து படைச்சி எடுத்துன்னு போய் விர விடுவாங்க. இது வழி வழியாக நடந்து கொண்டு வருகிறது. இங்கே எல்லாரும் அவர் ஒரு கோரிக்கையை, ஒவ்வொரு கோரிக்கை வச்சாங்க. 3 முறை தரிசனம் செய்யுங்கன்னு சொல்லி ஐயனாரை வந்து தரிசனம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நடந்து வந்தார். அப்ப 16 வருஷம் குழந்தை இல்லாத தம்பதிகள், ஐயா எங்களுக்கு கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது, புத்திர பாக்கியம் இல்லைன்னு கையை மூடி எலுமிச்சம்பழம் கொடுத்து இந்த வருஷம் உனக்கு புத்திர பாக்கியம் இருக்குன்னு சொன்னார். அதான் அங்கே சிறந்த வழிபாடு. இங்கே குழந்தை இல்லாதவர்கள் ஃபர்ஸ்ட் இடமாக இங்கே வழிபாடு நடக்கிறது.
அவங்க கிணவுல போய் சொன்னார், உன்னுடைய வர்க்கம் என்னை மறக்கக்கூடாதுன்னு. ஐயா, எங்க தலைமுறையே மறந்துடுவோம், வர்க்கம் மறக்கக்கூடாதுன்னா என்ன செய்ய எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்களே ஒரு இது சொல்லுங்க ஐயான்னு சொன்ன தான். அப்ப கிணவுல போய் பொம்மை வாங்கி, அப்பெல்லாம் கொசவர் செய்யப்பட்ட பொம்மைகள், சின்ன சின்ன பொம்மைகள் தான் அங்கே கோயிலில் வைக்கப்பட்டது. அவர் பெருசானார். தம்பி இட்டுன்னு வந்தாங்க. தம்பி தம்பி இந்த கோயிலில் வந்து அழகர்கிட்ட வேண்டிக்கு நீங்கள் பிறந்தடா, உனக்கு பொம்மை வைக்கணும் அவர்கிட்ட சொல்ல, அவர் கல்யாணம் ஆகி அவங்க குடும்பத்தில் சொல்ல, வழி வழியாக நேர்த்தி கடன் இது என்ன ஆகணும், டாக்டர் ஆகணும்னா வேண்டிக்கின்னு போய் டாக்டர் ஆனவுடனே வந்து சிலை வைக்கிறது. சிலைகள் மட்டும் அல்ல, அபிஷேகம், அலங்காரம், பூ அலங்காரம். ஐயா.